வணக்கம் மக்களே. டெல்லி அணியின் அடுத்த பயிற்சியாளர் பரிந்துரையில் இடம்பெற்ற yuvraj singh dhoni செய்த செயலை பார்த்ததாக சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு ஹர்பஜன் சிங். இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் மெகா ஏலம் தொடர்பான விதிமுறைகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில 10 அணிகளோட உரிமையாளர்களும் அடுத்தடுத்த பணிகளை தீவிரப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ள தக்க வைக்கப்பட்ட வீரர்களுக்கான பட்டியலை அணி நிர்வாகிகள் வெளியிடணும் அப்படின்னு பிசிசி தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா டெல்லி அணியோட பயிற்சியாளரா செயல்பட்டு வந்துட்டு இருந்த ரிக்கி பாண்டிங் உடனான ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படல. இதன் மூலமா டெல்லி அணி நிர்வாகம் தரப்புல புதிய பயிற்சியாளரை ஒப்பந்தம் செய்ய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருதான். ஏற்கனவே ராகுல் டிராவிட்டோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவரு ராஜஸ்தான் அணியோட ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. இந்த முறை வெளிநாட்டு பயிற்சியாளர் இல்லாம இந்திய பயிற்சியாளரை கொண்டு வர டெல்லி அணி ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு வராங்க. ஏன்னா ஆஃப் சீசன்ல இந்திய உள்ளூர் வீரர்களை கண்காணிச்சு பயிற்சி கொடுக்கணும். அதுக்காக கடந்த சில சீசன்களா உள்ளூர் வீரர்களோட திறமையை வளர்க்க டெல்லி அணி முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஆஃப் சீசன்ல அவங்கள கண்காணிக்க ரிக்கி பாண்டிங்கால முடியல. இதன் காரணமா தான் அவரோட ஒப்பந்தம் முடிவுக்கு வந்திருக்குது. இந்த நிலையில டெல்லி அணியோட புதிய பயிற்சியாளருக்கான பேச்சுவார்த்தைகள்ல சில முன்னாள் வீரர்களும் இருக்காங்க. அந்த பட்டியல்ல முதல்ல இருக்கிறவர் தான் yuvraj singh. டெல்லி அணியோட இயக்குனர் சௌரவ் கங்குலி மற்றும் yuvraj singh இடையில நல்ல புரிதல் இருக்கிறதுனால yuvraj singh ஒப்பந்தம் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் சிஎஸ்கே முன்னாள் வீரர் suresh raina கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதனால யார் ஒப்பந்தம் செய்யப்படுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இவங்களுக்கு துணை பயிற்சியாளரா பராஸ் ஆம்ரே, பதானி மற்றும் ஷேவாக் உள்ளிட்டோரை பயிற்சியாளர்கள் குழுவுல கொண்டு வர டெல்லி அணி ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. லக்னோ, பஞ்சாப், KKR, Rajasthan உள்ளிட்ட அணிகள் ஏற்கனவே பயிற்சியாளர்கள் மற்றும் ஆலோசகர்களை ஒப்பந்தம் செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில டெல்லி அணி மட்டும் தான் தாமதப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா dhoni பேக் ஸ்கிரீன்ல ரொம்ப கடுமையா கைகளால குத்தி கோபத்தை வெளிப்படுத்தினதை தான் நேர்லயே பார்த்ததா முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தெரிவிச்சிருக்காரு. கடந்த ஐபிஎல் தொடர்ல ஆர்சிபி அணிக்கு எதிரான வாழ்வா சாவா போட்டியில சிஎஸ்கே அணி 27 ரன்கள் வித்தியாசத்துல மோசமான தோல்வியை சந்திச்சாங்க. இதனால பிளே ஆஃப் சுற்றுக்கு போற வாய்ப்பை இவங்க இழந்துட்டாங்க. கடைசி ஓவர்ல முதல் பந்திலேயே dhoni அபாரமா சிக்ஸ் அடிச்சாலும் அடுத்த பந்துல ஆட்டம் இழந்து வெளியே போயிட்டாரு. dhoni யோட விக்கெட் ஆட்டத்துல திருப்பு முனையா அமைஞ்சதுன்னு சொல்லலாம். சிஎஸ்கே அணியை வீழ்த்தின மகிழ்ச்சியில ஆர்சிபி வீரர்கள் ஒரு செம்ம கொண்டாட்டத்துல ஈடுபட்டாங்க. இதனால சில நிமிடங்கள் காத்திருந்த dhoni ஆர்சிபி அணி வீரர்களோட கை குலுக்காமே உள்ள போயிட்டாரு. இத பத்தி பேசின ஹர்பஜன் சிங், அந்த ஆட்டத்தை மைதானத்துல இருந்து நானும் தான் பாத்துட்டு இருந்தேன். ஆர்சிபி வீரர்கள் கொண்டாட்டத்துல ஈடுபடும் போது சிஎஸ்கே அணி வீரர்கள் கை குலுக்கிறதுக்கு வரிசையா நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா ஆர்சிபி அணி கொண்டாட்டத்தை முடிச்சிட்டு வரதுக்குள்ள dhoni ஓய்வறைக்கே போயிட்டாரு. ஓய்வறைக்கு திரும்பினதுக்கு அப்புறம் கதவுகளுக்கு வெளியில இருந்த ஒரு ஸ்கிரீன்ல கையால குத்தி கோபத்தை வெளிப்படுத்தினாரு. இதை நான் மேல இருந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். dhoni செஞ்சதுல எந்த தப்பும் எனக்கு தோணல.
ஏன்னா ஒவ்வொரு வீரருக்கும் ஒரு எமோஷனல் இருக்கும். அன்னைக்கு தோல்விக்கு அப்புறம் dhoni அமைதியாவே இல்ல, வெற்றி கோப்பையோட IPL தொடர்ல இருந்து ஓய்வு பெறணும் அப்படின்னு தான் dhoni கனவு கண்டுட்டு இருந்தாரு. அந்த கனவு கலைஞ்சு போனது கூட அவரோட கோபத்துக்கு காரணமா இருக்கலாம். ஒருவேளை IPL கோப்பையை CSK வென்றிருந்தாங்க அப்படின்னா dhoni ஓய்வு அறிவிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அடுத்த சீசன்ல விளையாடுவாரா அப்படின்னு தெரியல. ஆனா அவரை ஓய்வு பெறணும் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அவர் முழுமையான பிட்னஸோட இருந்தா இன்னும் 10 சீசன் கூட விளையாட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஹர்பஜன் சிங் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.